கணேஷ் என்று தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி நான்கு ஏழு ஆறு இரண்டு பெயர் கீர்த்தனா விஐபி படிப்பு பிஹெச்டி செகண்ட் இயர் வயது இருபத்தி நான்கு உங்கு வெள்ளாள கவுண்டர் பொருந்த குலம் சுத்த ஜாதகம் மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் தொழில் விவரம் செகண்ட் இயர் படித்துக் கொண்டிருக்கிறார் விவரம் போமி ஐம்பது ஏக்கர் சொந்த வீடு மற்றும் தொழிற்சாலை எதிர்பார்ப்பு சம தகுதி சொந்த தொழில் நல்ல வேலை மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்கு மணி டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு ஆறு இரண்டையில் பார்க்கவும் மேலும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி